சென்னைக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு பெரிய வேலையை கொடுத்துட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு இன்றைக்கி விருந்தாளி வரனால இன்றைக்கி அவங்களுக்கு வந்து நான் ஒரு விருந்து சாப்பாடு தான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டே வந்து கிச்சன்லேயே போனனால எந்த ஒரு வீடியோவும் வந்து ஷூட் பண்ண முடியல. மெட்டீரியல் எல்லாமே எடுத்து உங்களுக்கு இன்ஷால்லா நாளைக்கு வந்து இந்த மெட்டீரியல்லாம் எடுத்து போடுறேன். ஏன்னா இவங்க வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா எங்களோட வளர்ச்சியில் வந்து இவங்களோட மெயின் பார்ட் வந்து நிறையவே இருக்குது. இந்த காலத்தில் உதவின்னு ஒருத்தவங்கிட்ட கேட்டாவே பயந்து ஓடுற காலத்தில் வந்து உதவி கேட்காமலே வந்து எங்களுக்கு வந்து நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு இருக்கும்போது அல்லாவால் அனுப்பப்பட்ட ரெண்டு பியூட்டிஃபுல் சோல் தான் வந்து எங்கள் வீட்டுக்கு வராங்க. ஸோ அவங்க வரனால அவங்களுக்கு நான் பார்த்து பார்த்து எல்லாமே நான் செய்யணும்னு நினச்சேன். ஏன்னா வந்து நிறைய விஷயம் வந்து எங்களுக்கு எங்களோட வளர்ச்சியில் வந்து இவங்களோட பங்களிப்பு நிறையா இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அப்பானடி வரும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நான் ஒவ்வொரு டிஷ்ஷும் வந்து நான் பார்த்து பார்த்து செஞ்சுருந்தேன். சோறில் ஆரம்பித்து கூட்டு, பொரியல், ரசம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெஜ்லேருந்து நான்வெஜ் வரைக்கும் இன்றைக்கி சமைச்சாச்சு. ஆனால் பிரியாணி மட்டும் நான் செய்யலை. பிரியாணி மட்டும் நான் கடையிலேருந்து வாங்கினது. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விருந்து சாப்பாடு மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சுருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாமே கொஞ்சம் வயசானவங்க வரனால வந்து எது சாப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஸோ எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வைப்போன்னு தான் வந்து எல்லாத்தையும் வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன். கல்யாணம் புதுசுலலாம் சமைக்கவே தெரியாது எனக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் என்னால் செய்ய முடியும்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், விருந்து வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சமைக்கிறது மட்டும் தான் என்னோடய வேலை. சமைச்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணி முடிச்சுட்டு அதோடு எனக்கு ஒரு கொஞ்சம் மயக்கமாக இருந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் போய் படுத்துட்டேன். இதுக்கப்புறம் அம்மாவோட வேலை தான், எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுக்கிறது எங்கள் அம்மாவோட வேலை.